இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்திற்கு முந்நூறுரூபா சம்பளத்தில் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை பார்த்தீங்கன்னா டெம்பரரி பேஸில் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. ஆறு மாதம் கான்ட்ராக்ட் பீரியட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஒர்க் பர்ஃபார்மன்ஸை பார்த்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது பொறுத்தும் அவங்க டிபார்ட்மெண்ட் வந்து முடிவு பண்ணுறதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து முந்நூறுரூபா வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நூறு மணி நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நூறு மணி நேரம் இன்ட்டு முந்நூறு போட்டிங்கன்னா மாதம் முப்பதாயிரம் வரைக்கும் வந்து இதில் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலையை பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமாக செலெக்ஷன் பண்ணுறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான ஆவணங்கள் இணைச்சி இமெயில் மூலமாகவும் தபால் மூலமாகவும் வந்து இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் ஸ்கேன் பண்ணி இமெயில் மூலமாக அனுப்புறதுக்கு இரண்டு இமெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பதிவு தபால் மூலமாக விண்ணப்பிக்கிறதுக்கு அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அட்ரஸுக்கு தான் வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த தேதிக்குள்ள வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக் படித்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான Notification Link மற்றும் அப்ளிகேஷன் ஃபார்மேட் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.